அண்ணன் புகழேந்தி அவர்களோடு இன்று தங்கலான் திரைப்படம் காணுகிற வாய்ப்பு கிடைத்தது. மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. பெங்களூரில் அவரோடு களப்பணியாற்றக்கூடிய பல்வேறு பொறுப்புகளில் இருக்கும் தோழர்களும் இந்த படத்தை பார்த்திருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்து பார்த்ததில் கூடுதல் மகிழ்ச்சி. தங்கலான் படம் உழைப்பின் மேன்மையை உணர்த்துகிறது. சாதி வர்ணம் போன்றவற்றால் அடிமைப்பட்டு கிடந்த மக்களை விடுவிப்பதற்கு அவரிடமிருந்து வெளியேறி கோலார் பகுதியில் புதைந்து கிடக்கும் தங்கத்தை வெட்டி எடுக்கிற பணியை தங்கலான் தலைமை தாங்கி மேற்கொள்கிறார். அதில் இந்த மக்கள் சந்திக்கிற அவலங்களை வெளிப்படுத்துகிற ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கிறது. எவ்வளவு கடுமையான உழைப்பை அவர்கள் இந்த காலத்தில் மேற்கொண்டார்கள் என்பதை நாம் இதிலிருந்து அறிய முடிகிறது. ஒருபுறம் நிலக்கிழார்கள் செய்கிற கொடுமை, இன்னொரு புறம் பிரிட்டிஷார் செய்கிற அடக்குமுறை, இவற்றையெல்லாம் தாண்டி உழைக்கிற சமூகம் பூர்வீக குடிகள், குறிப்பாக வேலூர் மாவட்டத்தை சார்ந்த மக்கள் கோலார் பகுதிக்கு வந்து மேற்கொண்ட இந்த கடுமையான பணியை, தங்கம் வெட்டி எடுக்கும் பணியை இந்த திரைப்படம் உணர்த்துகிறது. இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் அவருக்கே உரிய பாணியில் இதை படமாக்கியிருக்கிறார். புனைவுகளும் இதிலே கலந்திருப்பது கூடுதல் சிறப்பை தருகிறது. அண்ணன் புகழேந்தி அவர்களோடு விடுதலை சிறுத்தைகளோடு இணைந்து இந்த படத்தை பார்ப்பதில் மகிழ்ச்சி.
எங்களுக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சி. அண்ணன் நூற்றுக்கணக்கான சிறுத்தைகளுடன் எங்களோடு இணைந்து யார் எந்த படத்தை பார்க்க வேண்டுமோ அந்த படத்தை தாழ்த்தப்பட்ட பிள்ளைகளின் நாயகனாக விளங்கக்கூடிய அருமைக்குரிய அன்பு சகோதரர் எங்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இங்கே நேரத்தை ஒதுக்கி அந்த படத்தை பார்த்திருப்பதோடு இல்லாமல் நான் கண்டது, பார்த்தது, ரசித்ததெல்லாம் ஒரு துளியை கூட அவர்கள் ஒரு நிமிடத்தை கூட வீணடிக்காமல் அந்த படத்தை உற்று நோக்கினார்கள். கல்படந்து மலைபடந்து கனிகள் எல்லாம் வெட்டி தந்து பொற்றுகளை கடல்முத்தை போயெடுக்க மூச்சடக்கி அக்கால உலகிருட்டை தலையீடாக்கி அழகியதாய் வசதியாய் செய்து தந்த தங்கவயல் பிள்ளைகள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டார்கள் என்பதை டைரக்டர் ரஞ்சித் அவர்கள் படமாக எடுத்ததை தொடுத்ததை பார்த்து பாராட்டியிருக்கிறார்கள். உண்மையிலேயே சரித்திரம் வாய்ந்த நிகழ்ச்சியாக பார்க்கிறேன். அண்ணனோடு நாங்கள் படத்தை பார்த்தது நாங்கள் செய்த பேரு பாக்கியம். இது போன்ற படங்கள் தொடர வேண்டும் என்பது எங்களது ஆசை. சிறந்த கதாநாயகன், சிறந்த நடிப்பு.